வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஆனந்தமான தலைப்புங்க, நெருதி மூலை. வீட்டினுடைய நெருதி மூலை. வீடு கட்டியாச்சு, காம்பவுண்ட் போட்டாச்சு, காம்பவுண்ட் வால்குள்ளே நெருதி மூலையில் காலி இடத்துல என்ன வரலாம் வரக்கூடாது அப்படிங்கிற நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க தொடர்ந்து. அதுக்கு வந்து என்ன இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு மூலையில் என்ன அமைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து ஒரு ரூம் போடணும் சார், எங்களுக்கு தென்மேற்கில் ஏதாச்சும் தட்டுமுட்டு சாமானை வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ ரூம் போடலான்னா ரூம் எப்படி போடுறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து அந்த என்ன வரக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெருதி மூலை, கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க சில பேர், சில பேர் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. சாஸ்திரப்படி நெருதி மூலை என்பது சாலச் சிறந்தது, நல்ல பெயர். அதனுடைய ஒரிஜினல் பெயர் நெருதி மூலை தான். நெருதியில் என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழிகள், போர்வெல், தண்ணி தொட்டிகள், கீழ்நிலை தொட்டிகள், பூமியில் வந்து மழைநீர் தொட்டிகள்னு சொல்லிட்டு சில பேர் தண்ணி தொட்டி தோண்டி அந்த மண் கொட்டாமல் விட்டுருவாங்க. மழைநீர் தொட்டிங்கிறது ஆல்ரெடி நார்மலாக இருக்கிற தொட்டி தான். அது வந்து கல் மண்ணெல்லாம் போடுறதுனால அதை வந்து நம்ம தொட்டியை பாகிக்க வேண்டியது கிடையாது. கல் மண் போட்டோம்னா அது ஓவர் தான். அது மழை தண்ணி மட்டும் உள்ளே போகும். அது மழை தண்ணி உள்ளே போகிறதுனால அது வந்து தொட்டின்னு நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே அதை விட்டுறலாம். அது விட்டு போட்டு அந்த இடத்துல தண்ணி தொட்டி, வாட்டர் சம்போ, மழை நீர் பிடிக்கச்சு வைக்கிறதுக்கு தொட்டியோ பூமியில் கீழே. அப்புறம் சில பேர் குபேர மூலையில் போர், தென்மேற்கு மூலை அப்படிங்கிற குபேர மூலைங்கிறது இடத்துல போர்வெல் போடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. அது அந்த மாதிரி இடம் ஒரு வேளை முதலே போட்டிருந்து அந்த இடத்துல வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா வீட்டை மாற்றி கட்டலாம், அல்லது போரை மாற்றி போட்டுக்கலாம். அந்த போரை மூடிட்டும் கூட வேறு போர் போட்டுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப தவறான இடங்க. அங்கே என்ன வரக்கூடாதுங்கிறதுல கீழ்நிலை தொட்டிகள், பூமியில் குழிகள், பூமியில் தண்ணீர் நிரப்புதல், இந்த விஷயங்கள் அங்கே எல்லளவு வரக்கூடாது. எப்படி வைக்கலாம் சார் அப்படின்னா, குபேர மூலையில் வந்து எல்லா வீடும் பார்த்துருப்பீங்க. எங்கே பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் வீட்டு மேலே டேங்கோ, தொட்டியில் கட்டி டேங்கோ தண்ணி வச்சுருப்பாங்க. பூமிக்கு மேலே சும்மா ஒரு திட்டு மாதிரி வச்சு அந்த இடத்துல ஒரு சிங்க் வச்சோ வாட்டர் டேங்க் வச்சோ மேலே தண்ணி வச்சுக்கலாம், தவறு கிடையாது. அந்த இடத்துல தண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா பூமிக்கு மேலே சில பேர் வந்துங்க ஆலோ பிளாக்கலுக்கு பற்ற வச்சு ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வாங்கி வச்சு தண்ணி ஊற்றி வச்சு அதில் பிடிச்சி யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படி வைக்கலாமா? நூறு பர்சன்ட் வைக்கலாம். நல்ல வெயிட், வெயிட்டான விஷயம். தண்ணி வந்து வாட்டர் டேங்கோட மேலே வைக்கிறப்போ பூமிக்கு மேலே ரொம்ப அற்புதமான பலன் கொடுக்கும். சில பேர் அந்த இடத்துல ஒரு ரூம்பு போடணும் சார் அப்படிம்பாங்க. போடலாம், தவறில்லை. அந்த ரூம் வந்துங்க வீட்டினுடைய தளத்தை விட அந்த வீட்டினுடைய பல தளம், பூமியினுடைய தளம் உயரமாக இருக்க வேண்டும். வீடு நாலு மாடி இருக்கும். அந்த இடத்துல கட்டுற வீடு வந்து ஒரு பத்தடி உயர்ந்தாக இருக்கும். அந்த தளமட்டத்துலேருந்து ஒரு பத்தடி வச்சு அந்த இடத்துல ஒரு ரூம் கூட போடலாம், தவறு கிடையாது. போட்டு நம்ம ஏதோ ஒரு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இடத்த வந்துங்க இந்த மாதிரி அமைக்கிறது மட்டும் சால சிறந்தது. அந்த இடத்துல குழிகள் வராமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நன்மை கொடுக்கும். அனைவரும் அனைத்து வளங்களும் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி.